பிரான்ஸ் தேர்தலில் வலதுசாரிகள் வெற்றி பெற்றால் வெளிநாட்டவர்களுக்கு கடும் நெருக்கடி, அரசியல் ஆய்வாளர் எச்சரிக்கை. பிரான்சில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சி வெற்றி பெற்றால் வெளிநாட்டவர்கள் கடும் சிக்கலை எதிர்கொள்ள நேரிடும் என அரசியல் ஆய்வாளர் Ludovic Renard தெரிவித்துள்ளார். புதிய பிரதமராக ஜோர்தான் பார்டெல்லா தெரிவு செய்யப்பட்டால் பிரான்சில் வாழும் வெளிநாட்டவர்களுக்கு எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என கருத்து கணிப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் மரைன் லூபின் தீவிர வலதுசாரி கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக கருத்து கணிப்பு முடிவில் தெரிய வந்துள்ளது. மரைன் லூபெனின் தேசியவாத கட்சி பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்றும் என்றும் பிரதமராக ஜோர்தான் பார்டெல்லா தெரிவு செய்யப்படுவார் என்றும் அதிகளவான மக்கள் தமது நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் 28 வயதான பார்டெல்லா சட்ட மற்றும் சட்டவிரோத குடியேற்றத்தை குறைப்பது தனது முக்கிய பணிகளில் ஒன்றென குறிப்பிட்டுள்ளதாக அரசியல் ஆய்வாளர் தெரிவித்தார். எனினும் பணிக்கு செல்லாதவர்களுக்கான குடியேற்றத்தை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் ஒரு வருடமாக வேலை செய்யாது வருமானம் பெறுபவர்களின் வதிவிட உரிமைகளை ரத்து செய்வது போன்ற கட்சிகளின் கொள்கைகள் முன்னுரிமையாக இருக்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை. வெளிநாட்டினரின் நலனுக்காக அணுகலை கட்டுப்படுத்தவும் சமூக வீட்டு வசதி மற்றும் வேலைகளில் பிரெஞ்சு குடிமக்களுக்கு முன்னுரிமை அளிக்கவும் குடும்ப மறுசீரமைப்பு முடிவு. இதன் மூலம் இங்கு பணிபுரியும் வெளிநாட்டினர் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களை தங்களுடன் இணைவதற்கும் விண்ணப்பிக்க வேண்டும். வெளிநாட்டு பெற்றோர்களுக்கு குழந்தைகள் பிரான்சில் பிறப்பதன் மூலம் பிரெஞ்சு தேசியத்தை அணுகுவது நிறுத்தப்பட வேண்டும் என்ற கொள்கையை மரின் லுபெனின் கட்சி கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐரோப்பிய தேர்தலில் தீவிர வலதுசாரிகள் மகத்தான வெற்றி பெற்றதை அடுத்து ஜனாதிபதி மேக்ரோன் நாடாளுமன்றத்தை கலைத்தார். இதனை அடுத்து தீவிர வலதுசாரி கட்சிக்கு எதிராக நாடளாவிய ரீதியில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.